மதிமுகவில் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கும் இடையே இருந்த உரசல் கடந்த ஏப்ரல் மாதம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதனால் தன்னால் கட்சியில் குழப்பம் ஏற்பட வேண்டாம் என்று தெரிவித்திருந்த துரை வைகோ தமது அதிருப்தியை வெளிப்படுத்தும் விதமாக கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் விலகுவதாக அறிவித்தார். இதனையடுத்து கட்சியின் நிர்வாக குழு கூட்டத்தை சென்னையில் கூட்டி இருவரையும் கைகுலுக்க வைத்து பிரச்சனையை தீர்த்து வைத்தார் வைகோ. ஆனால் கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் மல்லை சத்யா ஈடுபட்டு வருவதாக வைகோ குற்றம் சாட்டியதுடன் எச்சரிக்கையும் விடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்துள்ள மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மல்லை சத்யா மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். அதில் துரை வைகோவுடன் சமாதானம் செய்து வைக்கும் போது மல்லை சத்யா மட்டும் முகம் வாட்டத்துடன் இறுக்கமாக உட்கார்ந்து இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதன் பிறகு கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று எதுவும் பேசாத மல்லை சத்யா வெளிநாடுகளுக்கு விஜிபி சந்தோஷ் என்பவருடன் சென்று வந்ததாக வைகோ கூறியுள்ளார். மேலும் மதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் என்று கூறாமல் மாமல்லபுரம் தமிழ் சங்கத்தின் தலைவர் என்ற பெயரிலேயே ஏழு எட்டு முறை வெளிநாடுகளுக்கு சென்று வந்திருப்பதாக வைகோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போன்றும் தன்னுடன் பல போராட்டங்களில் பங்கேற்ற மல்லை சத்யா தற்போது தனக்கு துரோகம் செய்துவிட்டதாக வைகோ தெரிவித்துள்ளார். யார் கட்சியில் இருந்து வெளியேறினாலும் அது பின்னடைவை ஏற்படுத்தாது. மல்லை சத்யா மதிமுகவில் இருந்து வெளியேறிய நிர்வாகிகளுடன் தொடர்பில் இருப்பது வருத்தமளிக்கிறது. மல்லை சத்யா போன்று பட்டியலின பிரதிநிதித்துவம் மதிமுகவில் பலருக்கு வழங்கியுள்ளேன். மல்லை சத்யா பல காலம் எனக்கு துணையாக இருந்தார். அதனை நான் எத்தனையோ முறை பல இடங்களில் பெருமையாக பேசியிருக்கிறேன். ஆனால் சமீப காலமாக அப்படி இல்லை. மல்லை சத்யாவின் நடவடிக்கைகள் சரியில்லை. மல்லை சத்யா மீது வரும் விமர்சனங்கள் தொடர்பாக நிர்வாக குழு கூட்டத்தில் பதிவு செய்தேன் என்று தெரிவித்தார். வைகோவின் இந்த குற்றச்சாட்டுகள் அக்கட்சியின் மத்தியிலும் வைகோவின் இந்த குற்றச்சாட்டுகள் அக்கட்சியினர் மத்தியிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே சென்னை பூந்தமல்லியில் இன்று நடைபெறவுள்ள மதிமுக மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில் மல்லை சத்யாவின் படம் பேனரில் இருக்கக்கூடாது என்று அக்கட்சி தலைமை அலுவலகத்தில் இருந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே வாரிசு அரசியலை ஏற்காமல் மதிமுகவிலிருந்து வெளியேறியவர்களுடன் மல்லை சத்யா ஆலோசனை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. மல்லை சத்யா விரைவில் மதிமுகவில் இருந்து வெளியேற்றப்படுவார் என்றும் புது கட்சியை தொடங்க வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வைகோவின் உயிரை மூன்று முறை காப்பாற்றிய என்னை துரோகி என்று சொல்லும் அளவிற்கு துணிந்துள்ளார்.
வைகோ சொன்ன வார்த்தையை தாங்கிக் கொள்ள முடியாத வேதனையில் இருக்கிறேன். பூவிருந்தமல்லியில் நடைபெறும் மதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை. ஜூன் மாதம் நான் இங்கிலாந்து நாட்டுக்கு சென்ற போதும் கலந்து கொண்ட அத்தனை நிகழ்வுகளிலும் பொதுச் செயலாளர் வைகோவின் பெயரை சொல்லி அவருடைய தம்பியாக தான் வந்திருக்கிறேன் என்றுதான் பேசினேன். ஈழத் தமிழர்களுக்கான தனி நாட்டுக்கு பொது வாக்கெடுப்பு வேண்டும் என்ற வைகோ அவர்களின் கோரிக்கையை தான் நான் எதிரொலித்தேன். இந்த நிலையில்தான் இப்படிப்பட்ட அவரது பேட்டி வெளிவந்திருக்கிறது. என்னுடைய நிலைப்பாட்டை விரைவில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுவேன் என்றார் மல்லை சத்யா. இதனால் மதிமுக இரண்டாக பிரிகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதங்களே உள்ள நிலையில் மதிமுகவில் உருவாகியுள்ள சிக்கல் அக்கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவும் பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.